SI கனவு எதிர்நோக்கிட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான வீடியோ தான் இது. இதில் 45 கொஷின்ஸ் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் கொஷின், சங்க காலத்தில் பூம்புகார் துறைமுகத்தில் இறக்குமதி செய்யப்பட்டவை. நிறைய பொருள்கள் இறக்குமதி செய்யப்பட்டது. அதில் இங்கே கொடுத்துருக்கக்கூடியது குதிரை, யானை, பசு, ஆடு. இதில் பூம்புகார் துறைமுகத்தில் சங்க காலத்தில் எது இறக்குமதி செய்தாங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ குதிரை. செகண்ட் கொஷின், சங்க காலத்தில் பூம்புகார் துறைமுகத்தில் ஏற்றுமதி செய்யப்பட்டவை. இறக்குமதி அப்படிங்கிறது வெளிநாட்டிலிருந்து இங்கே கொண்டு வரக்கூடியது. ஏற்றுமதி அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய பொருளை வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடியது. அந்த மாதிரி சங்க காலத்தில் பூம்புகார் துறைமுகத்தில் இருந்து ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருள்கள் என்னென்ன? கருமிளகு, கடுகு, அரிசி, கோதுமை கொடுத்துருக்காங்க. சரியான ஆப்ஷன் ஏ கருமிளகு. தேர்ட் கொஸ்டின், சங்க காலத்தில் பூம்புகார் துறைமுகத்தில் மறு ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருள். சங்க காலத்தில் பூம்புகார் துறைமுகத்திலிருந்து மறு ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருள் என்ன அப்படின்னா ஆப்ஷன் பி தங்கம். ஃபோர்த் கொஸ்டின், பட்டினப்பாலை என்ற நூலின் ஆசிரியர். பட்டினப்பாலை என்ற நூலின் ஆசிரியர் யார் அப்படின்னா option D Kadiyalur Uruthirangannanar. Fifth question, பண்டைய காலத்தில் மதுரையை ஆட்சி செய்தவர்களை சரியாக வரிசைப்படுத்துக. பண்டைய காலத்தில் மதுரையை ஆட்சி செய்தவங்களை சரியாக வரிசைப்படுத்த சொல்கிறாங்க. இங்கே பாண்டியர்கள், சோழர்கள், களப்பிரர்கள் கொடுத்துருக்காங்க. சரியான வரிசை முறை என்ன அப்படின்னா பாண்டியர்கள், சோழர்கள், களப்பிரர்கள். ஆப்ஷன் ஏ 1 2 3. நெக்ஸ்ட்டு பொறுத்துக. அதாவது சங்க காலத்தில் பூம்புகார் துறைமுகத்தில் இறக்குமதி செய்யப்பட்ட பொருள்களை சரியாக பொறுத்து சொல்கிறாங்க. சந்தனம், முத்து, பவளம், உணவுப் பொருள். எந்தெந்த பகுதியில் இறக்குமதி செஞ்சாங்க அப்படின்னா ஈழம். எங்கேருந்து இறக்குமதி செய்தாங்க அப்படின்னா ஈழம், கிழக்கு பகுதி, தென்கடல் பகுதி, மேற்கு தொடர்ச்சி மலை. சந்தனம் அப்படிங்கிறது மேற்கு தொடர்ச்சி மலை, முத்து தென்கடல் பகுதி, பவளம் கிழக்கு பகுதி, உணவுப் பொருள் ஈழம். அப்போ சரியான ஆப்ஷன் ஏ 4 3 2 1. செவன்த் கொஸ்டின், மதுரையை இடைக்காலத்தில் ஆட்சி புரிந்தவர்கள் யாரெல்லாம் மதுரையை இடைக்காலத்தில் ஆட்சி புரிந்தாங்க அப்படின்னா பிற்கால சோழர்களா, பிற்கால பாண்டியர்களா, நாயக்கர்களா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த 3 பேருமே சரி. அதாவது மதுரையை இடைக்காலத்தில் 3 பேருமே ஆட்சி செஞ்சுருக்காங்க. அப்போ சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி.
எய்த் கொஸ்டின், கடைச்சங்க காலத்தில் தமிழ் பணி செய்த புலவர்களோட எண்ணிக்கை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது கடைச்சங்க காலத்தில் எத்தனை புலவர்கள் தமிழ் பணி செய்தாங்க அப்படின்னா ஆப்ஷன் டி 49. நைன்த் கொஸ்டின், பண்டைய ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை எங்கு காணப்பட்டது? அதாவது ரோமானியங்கள் நாணயங்கள் தயாரிக்கக்கூடிய இந்த தொழிற்சாலை பண்டைய காலத்தில் எங்கு அமைந்திருந்தது அப்படின்னா option B Madurai. Ninth question, தூங்கா நகரம் என அழைக்கப்படும் நகரம். தூங்கவே தூங்காது, அதாவது தூங்கா நகரம் அப்படின்னா அங்கே இருக்கவங்கள எல்லாம் தூங்க மாட்டாங்க அப்படின்னு அர்த்தம் இல்லை. அதாவது அங்கே இரவு நேரங்களிலும் வணிகம் நடைபெறும், பகல் நேரங்களிலும் வணிகம் நடைபெறும். அதாவது நாளங்காடி அல்லங்காடி. நாளங்காடி அப்படிங்கிறது பகல் நேரத்தில் நடக்கக்கூடியது, அல்லங்காடி அல் அப்படின்னா இரவு, இரவு நேரங்களில் நடக்கக்கூடிய வணிகம். அந்த மாதிரி வணிகம் வந்து அங்கே தொடர்ந்து நடைபெற்றுக்கிட்டே வர்றதுனால, அதாவது காலை மாலை இரவு அப்படிங்கிறது நடந்துகிட்டே வர்றதுனால தான் அதை தூங்கா நகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தூங்கா நகரம் அப்படின்னு அழைக்கக்கூடிய நகரம் எது அப்படின்னா option B Madurai. 11th question, வாக்கியம் 1, புகழ்பெற்ற கிரேக்க வரலாற்றாசிரியர் மெகஸ்தனிஸின் குறிப்புகளில் மதுரையை பற்றிய தகவல்கள் உண்டு. வாக்கியம் 2, மௌரிய அரச வம்சரான சந்திரகுப்தரின் அமைச்சரான சாணக்கியர் மதுரையை பற்றி தனது அர்த்த சாஸ்திரத்தில் குறிப்பிட்டுள்ளார். சரியான விடை ஆப்ஷன் ஏ வாக்கியம் 1 2 சரி. ரெண்டு வாக்கியங்களுமே இங்கே கொடுத்துருக்கக்கூடிய ரெண்டு வாக்கியங்களுமே சரியானது. நெக்ஸ்ட்டு 12th question, காஞ்சியில் உள்ள கடிகைக்கு படிப்பதற்காக வருகை புரிந்த சீன வரலாற்று ஆசிரியர் யார்? அதாவது காஞ்சியில் இருக்கக்கூடிய கடிகைக்கு படிப்பதற்காக ஒரு சீன வரலாற்றாசிரியர் வந்திருக்காங்க. அவங்க யார் அப்படின்னா ஆப்ஷன் டி யுவான் ஸ்வாங். 13, நகரங்களில் சிறந்தது காஞ்சி. நகரங்களிலே சிறந்தது காஞ்சி தான் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் ஏ காளிதாசர். 14, கல்வியில் கரையில்லாத காஞ்சி. கல்விக்கு கரையே இல்லை அப்படின்னு காஞ்சி நகரை புகழ்ந்து கூறியவர் யார்? Option B Thirunavukkarasar. Appar என அழைக்கப்படுபவர், அப்பர் அப்படின்னு இன்னொரு பெயர் கொண்டவர் யார் அப்படின்னு அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் பி திருநாவுக்கரசர். திருநாவுக்கரசர் தான் அப்பர் அப்படின்னு இன்னொரு பெயரால் அழைப்போம். 16, தொண்டை நாட்டில் உள்ள மிக பழமையான நகரம் எது? தொண்டை நாட்டில் இருக்கக்கூடிய மிக பழமையான நகரம் எது அப்படின்னா ஆப்ஷன் பி காஞ்சி. 17, காஞ்சியில் பிறந்து வாழ்ந்த சான்றோர்கள். காஞ்சியிலேயே பிறந்து அங்கேயே வாழ்ந்த சான்றோர்கள் யார் அப்படின்னா ஆப்ஷன் A Dharmapalar, B Jothipala Sumathi, C Bodhidharmar. இவங்க எல்லாருமே காஞ்சியில் பிறந்து வாழ்ந்த சான்றோர்கள் தான். அப்போ சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. 18 கோவில்களின் நகரம் என அழைக்கப்படுவது. கோவில்களோட நகரம் என அழைக்கப்படுவது எது அப்படின்னா ஆப்ஷன் டி காஞ்சி. 19 காஞ்சியில் உள்ள கைலாசநாதர் கோயில், அதாவது கற்கோயில் கட்டிய பிற்கால பல்லவ மன்னன் யார்? காஞ்சியில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோயில், அதாவது அது ஒரு கற்கோவில், அந்த கோயிலை கட்டின பிற்கால பல்லவ மன்னன் யார் அப்படின்னா ஆப்ஷன் பி ராஜசிம்மன். 20 பௌத்த துறவியான மணிமேகலை தனது இறுதி காலத்தை எங்கு கழித்தார்? மணிமேகலை அப்படிங்கிற காப்பியத்தில் வரக்கூடிய அந்த மணிமேகலை அப்படிங்கிற அந்த பௌத்த துறவி தன்னுடைய இறுதி காலத்தை எங்கு கழித்தார்? Option D Kanchi. Next 21 Cheranadu. Cheranadu எந்தெந்த பகுதியை சேர்ந்ததெல்லாம் சேரநாடு அப்படின்னு கேட்குறாங்க. சரியான விடை ஆப்ஷன் ஏ கோவை, நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி மற்றும் இன்றைய கேரளா. இதெல்லாமே சேரநாடு பரவி இருந்த, அதாவது சேரர்கள் ஆட்சி செய்த பகுதியை குறிக்குது. நெக்ஸ்ட்டு சோழநாடு. சோழநாட்டில் அதாவது சோழநாடு எங்கெங்கெல்லாம் பரவி இருந்தது, எந்தெந்த பகுதியை வந்து சோழநாடு அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னா ஆப்ஷன் பி தஞ்சை, திருவாரூர், நாகை, திருச்சி, புதுக்கோட்டை. இதெல்லாமே சோழநாடு இருந்த பகுதி. பாண்டிய நாடு, பாண்டியர்கள் எங்கெங்கெல்லாம் ஆட்சி செய்தாங்க, அவங்களோட பகுதி எங்கே இருந்தது அப்படின்னா ஆப்ஷன் சி மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி. இதெல்லாம் பாண்டிய நாடு, அதாவது பாண்டியர்கள் ஆட்சி செய்யக்கூடிய பகுதி. நெக்ஸ்ட்டு 24 தொண்டை நாடு என்பது. தொண்டை நாடு என்பது ஆப்ஷன் டி காஞ்சிபுரம், திருவள்ளூர், தர்மபுரி, திருவண்ணாமலை, வேலூர், விழுப்புரம். இதெல்லாமே தொண்டை நாடு பகுதி இருந்தது, அதாவது தொண்டை மன்னர்கள் ஆட்சி செய்த பகுதிகள். நெக்ஸ்ட்டு 25 கீழடி அகழாய்வுகளுடன் தொடர்புடைய நகரம். மதுரை, காஞ்சிபுரம், பூம்புகார், ஹரப்பா கொடுத்துருக்காங்க. கீழடி அகழ்வாய்வுகளுடன் தொடர்புடைய நகரம் எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ மதுரை. 26 வேதகாலம் எக்காலத்தை சார்ந்தது? வேதகாலம் அப்படிங்கிறது எந்த காலத்தை சார்ந்தது அப்படின்னா ஆப்ஷன் சி இரும்பு காலம்.
27, ரிக்வேத காலத்தில் ஆரியர்களின் வாழ்விடம். ரிக்வேத காலத்தில் ஆரியர்களோட வாழ்விடம் எதுவாக இருந்தது அப்படின்னா ஆப்ஷன் டி பஞ்சாப். 28, சப்த சிந்து. சப்த சிந்து என்பது எத்தனை நதிகளை குறிக்கும்? எத்தனை நதிகள் சேர்ந்தது சப்த சிந்து அப்படின்னா ஆப்ஷன் சி 7. நெக்ஸ்ட்டு 29, சப்த சிந்து நதிகளில் பொருந்தாதது எது? ஜீலம், சீனப், ராவி, பியாஸ், சரஸ்வதி, சட்லஜ், சிந்து, நர்மதை, தபதி. இதில் சப்த சிந்து நதிகளில் எது பொருந்தாது அப்படின்னா ஆப்ஷன் டி நர்மதை, தபதி. 30, வேதங்கள் மொத்தம் எத்தனை? ரிக், யசுர், சாம, அதர்வன. மொத்தம் 4 வேதங்கள் இருக்கு. Option C 4. 31, வேதகால இலக்கியங்களை எத்தனை பிரிவுகளாக பிரிக்கலாம்? வேத காலத்தில் இருக்கக்கூடிய இலக்கியங்களை எத்தனை பிரிவுகளாக பிரிக்கலாம் அப்படின்னா ஆப்ஷன் பி 2. 32, இந்தியாவின் தேசிய குறிக்கோளான சத்தியமேவ ஜெயதே, அதாவது வாய்மையே வெல்லும் அப்படிங்கிறது என்பது எதிலிருந்து எடுக்கப்பட்டது? அதாவது சத்தியமேவ ஜெயதே அப்படிங்கிற அந்த சொல் எதிலிருந்து எடுத்தாங்க அப்படின்னா ஆப்ஷன் சி முண்டக உபநிடதம். ரிக்வேத காலம். ரிக்வேத காலத்தை குறிக்கக்கூடியது எது அப்படின்னா எந்த காலத்தை ரிக்வேதம் அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னா ஆப்ஷன் பி கிமு 1500 முதல் 1000 வரை இருக்கக்கூடிய காலத்தை தான் ரிக்வேத காலம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து பின்வேத காலம். பின்வேத காலம் அப்படிங்கிறத ஆப்ஷன் பி கிமு 1000 முதல் 600 வரை இருக்கக்கூடிய காலப்பகுதி தான் பின் வேத காலம் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு, வேத காலத்தில் காணப்பட்ட சமூக அமைப்பை வரிசைப்படுத்துக. அந்த சமூக அமைப்பு எந்த வரிசை முறையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு கரெக்டாக வரிசைப்படுத்த சொல்கிறாங்க. சரியான விடை ஆப்ஷன் ஏ குடும்பம், கிராமம், விஸ், ஜனா, ஜனபதா. வேத காலத்தில் காணப்பட்ட சமூக அமைப்பு குடும்பம், கிராமம், விஸ், ஜனா, ஜனபதா. நெக்ஸ்ட் 36, வேத காலத்தில் மக்களின் பாதுகாவலர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்? மக்களை பாதுகாக்கக்கூடியவங்க வேத காலத்தில் எப்படி அழைச்சாங்க அப்படின்னா ஆப்ஷன் டி ஜனஷ கோபா. 37, மூத்தோர்களை கொண்ட மன்றம் எவ்வாறு அழைக்கப்பட்டது? மூத்தோர்களை கொண்ட மன்றம் எவ்வாறு அழைத்தாங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ சபா. 38, மக்கள் அனைவரையும் கொண்ட பொதுக்குழு எவ்வாறு அழைக்கப்பட்டது? மக்கள் அனைவரும் கொண்ட அந்த பொதுவாக இருக்கக்கூடிய அந்த குழு எப்படி அழைத்தாங்க அப்படின்னா ஆப்ஷன் பி சமிதி.
39, அரசர் தனக்கு உதவி செய்வதற்காக பணியில் அமர்த்தப்பட்டவர். அரசருக்கு, அதாவது தனக்கு உதவியாக ஒரு பர்சனை வேலைக்கு வச்சுருப்பாங்க. அவர் வந்து தலைமை குரு. அவங்கள எப்படி அழைத்தாங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ புரோகிதர். 40, முன்வேத காலத்தில் வணிகத்தில் பயன்படுத்தப்பட்ட தங்க நாணயம். முன் வேத காலத்தில் வணிகத்தில் பயன்படுத்திய தங்க நாணயம் எது அப்படின்னா ஆப்ஷன் சி நிஷ்கா. 41, பின் வேத காலத்தில் வணிகத்தில் பயன்படுத்திய தங்க நாணயங்கள். வணிகத்தில் பின் வேத காலத்தில் பயன்படுத்திய தங்க நாணயங்களோட பெயர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி நிஷ்கா சத்மனா. 42, வேத காலத்தில் வணிகத்தில் பயன்படுத்திய வெள்ளி நாணயத்தின் பெயர். அப்போ பயன்படுத்திய வெள்ளி நாணயத்தோட பெயர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி கிருஷ்ணாலா. அடுத்து ரிக்வேத கால மக்கள் அறிந்திருந்த உலோகங்களை சரியாக பொருத்துக. தங்கம், இரும்பு, தாமிரம், செம்பு கொடுத்துருக்காங்க. அது எங்கெங்கெல்லாம் எந்த கால மக்கள் வந்து அறிந்திருந்தாங்க அப்படின்னா ஹிரண்யா, ஷியாமா, அயாஸ். தங்கம் அப்படிங்கிறது ஹிரண்யா தான், இரும்பு ஷியாமா, தாமிரம் செம்பு அப்படிங்கிறது அயாஸ். சரியா மேட்ச். அதாவது தங்கம் அப்படிங்கிறது ஹிரண்யா மக்கள், இரும்பு அப்படிங்கிறது ஷியாமா, தாமிரம் செம்பு அப்படிங்கிறது அயாஸ். மூணுமே நேராக கொடுத்துருக்காங்க. சரியான விடை ஆப்ஷன் சி 1, 2, 3. நெக்ஸ்ட்டு 44, குருகுலம் என்பது எம்மொழி சொல். குருகுலம் அப்படிங்கிறது எந்த மொழியிலிருந்து வந்த சொல் அப்படின்னா அது சமஸ்கிருதம். ஆப்ஷன் பி சமஸ்கிருதம். 45, பின்வேத காலத்தின் இறுதியில் வாழ்க்கையின் 4 நிலையங்களை, அதாவது ஆசிரமங்கள் சரியாக பொறுத்து சொல்கிறாங்க. பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வனப்பிரஸ்தம், சந்நியாசம். மாணவ பருவம், திருமண வாழ்க்கை, காடுகளுக்கு சென்று தவம் செய்தல், துறவற வாழ்க்கை. பிரம்மச்சாரியம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா மாணவ பருவம். கிரகஸ்தம் அப்படிங்கிறது திருமண வாழ்க்கை. வனப்பிரதஸ்தம் அப்படின்னா காடுகளுக்கு சென்று, வனம்னாவே காடு, காடுகளுக்கு சென்று தவம் செய்தல். சந்நியாசம் அப்படின்னா சன்னியாசம் போகிறதுன்னு சொல்லுவாங்க, அதாவது துறவற வாழ்க்கை. அப்போ இங்கே சரியாக கொடுத்துருக்காங்க, நேராகவே கொடுத்துருக்காங்க. அப்போ சரியான விடை எது அப்படின்னா ஆப்ஷன் சி 1, 2, 3, 4.